இந்த ஆண்டு பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒரே நாட்கள் வருகிறதா அல்லது வெவ்வேறு நாட்கள் வருகிறதா என்பதனை இந்த வீடியோவில் முழு விவரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுதுதான் எங்களுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வரீங்க அப்படின்னா மறக்காம ஒரு Like & Subscribe பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் எப்போது வருகிறது என்றால் ஏப்ரல் பத்து பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிஷத்திற்கு தொடங்கி ஏப்ரல் பதினொன்று பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடத்திற்கு முடிவடைகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதி எப்பொழுது வருகிறது என்றால் ஏப்ரல் பன்னிரண்டு அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு தொடங்கி ஏப்ரல் பதிமூன்று அதிகாலை ஆறு மணி மூன்று நிமிடத்திற்கு வரை இருக்கிறது. எனவே ஏப்ரல் பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று இந்த நாட்களில் பங்குனி உத்திரம் திருநாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது என்றால் உத்திர நட்சத்திரம் தொடங்கி அதற்கு அடுத்து வரும் சூரிய உதய நாள் பங்குனி உத்தர புனித நாளாக கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த ஆண்டு ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருநாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மேலும் இது போன்ற முக்கியமான தகவல்களுக்கு எங்கள் Jividesh Bakthi Malar சேனலுக்கு Like & Subscribe செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.